ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூன்று வைரலான டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, Rithanya அவர்களுடைய கேஸ் நாளைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு எவிடன்ஸில் என்னென்னலாம் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வரப்போகுது. ஏன்னா நிறைய எவிடன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதில் என்னென்னலாம் வந்து கோர்ட் எடுத்து கொடுக்க போகிறாங்க பாசிட்டிவாக Rithanya அவர்களுக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அவங்களுடைய தந்தை இப்போ அடுத்து ஒரு பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதை மொத்தமாக நம்ம வந்து டீகோட் பண்ணி என்ன இப்போதைக்கு ஸ்டேட்டஸ் ப்ளஸ் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி செக் பண்ண போகிறோம். இது ஒன்று. அடுத்து வந்து நீதிமன்றத்தில் Rithanya அவர்களுடைய கேஸ் ஒரு பக்கம் வந்து இருக்குது. அதில் ஒரு வக்கீல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஏன் செய்ய தவறிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு முக்கியமான ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அது என்னென்ன கேள்விகள், அதை பற்றியும் வந்து விரிவாக இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்து மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா கவினுடைய படுகொலை. அதில் இப்போது அவருடைய சுர்ஜித்தோடைய சகோதரன் அவர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது என்னடா அது, அவங்க அப்பா அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, பையனை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, அவங்க பொண்டாட்டி எப்போ அரெஸ்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குல்ல. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கவினுடைய காதலி அவங்க தான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு திடுக்கிடும் தகவலை வந்து இப்போது போலீஸ்க்கு வந்து கிடச்சிருக்குன்ற மாதிரி ஒரு ரூமர் ஹெவியாக வருது. ஆனால் அது ஊர்ஜிதப்படுத்தலை. பட் அது என்ன, எதுக்கு இந்த டவுட்டு அப்படிங்கிறதை பற்றியும் வந்து விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருவோம். ஸோ டோட்டலாக வந்து 3 டாபிக். ஓகே, ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்திங்கன்னா Rithanya அவர்களுடைய இறப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கொடூரம் அது. ஏன்னா வந்து மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா Rithanya அவர்கள் ஐயோ இந்த பொண்ணு பாவம் அப்படி இப்படின்னு பேசின அந்த வாய் இப்போ வந்து பார்த்திங்கன்னா Rithanya அவர்கள் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, அவங்களுக்கு மூணாவது சிம்மில் ஏதோ ஒன்று இருக்குது, அந்த மாதிரியே அவங்கள மட்டம் தட்டுற அளவுக்கு, அதாவது கவின் ஃபேமிலி வந்து உத்தமைங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய போஸ்ட் வந்து கொஞ்சம் மக்களும் வந்து கொஞ்சம் மாற ஆரம்பித்தாங்க. இப்போ என்ன தகவல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள், ஆகஸ்ட் 14, கூலி படம் ரிலீஸு மட்டும் கிடையாது, Rithanya அவர்களுடைய கேஸுடைய ஹியரிங். அதாவது இவர்கள் வந்து ஜாமீன் கேட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க கவின் குடும்பத்தில், அவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்ற ஒரு விஷயம். ப்ளஸ் இன்னொரு முக்கியமான இது என்னென்னா, இவங்க 3 பேரையும் தூக்கிலிட வேண்டும் அப்படிங்கிறது இவங்களுடைய கோரிக்கை. இன்னொரு சட்டங்கள் வந்து நிறையா போட வேண்டும், அவங்க மேலே கேஸ் வந்து ஃபைல் பண்ணணும். ப்ளஸ் உடற்கூராய முடிவுகள் என்ன சொல்லுது, அந்த தடயவியல் நிபுணர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரிப்போர்ட்டு என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற ஆர்டிஓடைய டீட்டெயில்ஸ், ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்ற ஒரு பயங்கரமான எவிடன்ஸ் வந்து சப்மிட் பண்ணுவாங்க நாளைக்கு. அதில் என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா லூப் ஹோல்ஸில் வச்சு இவங்க வாதாட போகிறாங்க, அதுக்கு இவங்க கவுண்டர் அட்டாக் என்ன கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் நாளைக்கு மிக முக்கியமான நாளாக வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ கண்டிப்பாக Rithanya வுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான். சரியா? முதல் கட்டமாக அவங்க அந்த உடற்கூறாய் முடிவுகளில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாசிட்டிவாக நாளைக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு அப்படின்னா மவனை இவங்க மாட்டிட்டாங்க, அதாவது துன்புறுத்தல் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி. அப்புறம் நிறைய விஷயங்களில் எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போது சொல்லுவாங்கள்ல உடற்கூறாய் முடிவுகளில் உறுப்புகளுக்கும் தனியாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ அதெல்லாம் டீட்டெயிலாக கொடுக்கும் பொழுது மாட்டாண்டா அப்படின்ற மாதிரி, செத்தாண்டா சேகர் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அதுதான் நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, ரொம்ப நர்வஸாகவும் இருக்குது. ஏன்னா இந்த விஷயத்தில் Rithanya வுடைய அப்பா வந்து அவ்வளோ தூரம் ஒரு பேட்டி வந்து கொடுத்துருக்காரு, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண் கலங்கியிருப்பீங்க. இப்போ ரெண்டாவது பார்ட்டும் வந்து கொடுத்துருக்காரு. அதில் வந்து அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிங்களா? என்னென்னா, கவினுடைய ஃபேமிலி அவ்வளோ வெயிட்லாம் இல்லைங்க, நாங்கள் தான் வெயிட்டு, அவங்க அதோட கம்மி தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ப்ளஸ் Rithanya அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மாமனார் வந்து நிற்க வச்சு ஒரு 3 மணி நேரம் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி திடுக்கிடும் தகவல்கள். ஸோ அதெல்லாம் யோசிக்கும் பொழுது அந்த பொண்ணு எவ்வளோ நரக வேதனை வந்து பட்டிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போது பேசிக்காக அவங்க அப்பா பற்றி யோசித்து பார்த்தோம்னா இப்போ எல்லா பெண்களையும் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் அட்வைஸ் நம்ம என்ன பண்ணுவாங்க, அம்மா நீ அட்ஜஸ்ட் பண்ணி வாழுமா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுதான் அவர் பண்ணியிருக்காரு. பட் இந்த பொண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா அதை கொடூரத்தை தாங்க முடியவில்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா இந்த பொண்ணு கவின் வந்து ஐஏஎஸ்க்கு ட்ரை பண்ணுறான்றதுக்கு ஒரே காரணத்துக்காக தான் இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணுறதுக்கே ஒத்துக்குது. அப்படிப்பட்ட ஒரு பிள்ளைய நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா சும்மா வேலை இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னா கட்டிக்கலை அப்படின்னு சொல்லாமல் அந்த ஐஏஎஸ்க்காக வார்த்தையை தான் விழுந்திருக்காங்க. அதுக்கடுத்து அவங்க அப்பா கிட்ட எவ்வளவோ ட்ரை பண்ணி பேசியிருக்காங்க. பட் அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்து பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுலேயும் அவர் ரிப்பீட்டேட்டிவாக அதுதான் சொல்கிறார் அந்த இன்டர்வியூலையும் வந்து, நான் தெரிஞ்சால் நான் அவங்கள விட்டுருக்க மாட்டேன், இந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பான்னு தெரியாது, ரொம்ப தைரியமான ஒரு பொண்ணு தான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுகிறாரு. ப்ளஸ் அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அவருடைய வாய்ஸ் கேட்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது, எனக்கு ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்குது. அவங்க மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வடிக்கலை, அவங்க அந்த ஸ்பாட்டுக்கு வரல, ஆடியோ விசாரணைக்கும் வந்து அவங்க வரல, பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் வர்றப்பையும் வரல, அந்த நம்ம வந்து அந்த பாடி கொடுத்தப்போ கூட அப்போ கூட வந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்து Rithanya வுக்காக அவங்க வந்து விடலை. ஸோ குற்ற உணர்ச்சியாக அவங்களுக்கு வந்து இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப அக்விஷன் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவருடைய வேதனை நமக்கு வந்து புரியுது, அது வந்து இல்லைன்னு நான் சொல்லலை. பட் இருந்தாலும் Rithanya அவர்களுக்கு நாளைக்கு நடக்க போகும் ஒரு நல்ல ஒரு முடிவு கண்டிப்பாக கோர்ட் சைட்லேருந்து ரொம்ப டிக்னிஃபைடாக பண்ணுறாங்க. அது வரைக்கும் நம்ம பாராட்டி ஆகணும். இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் கவின் சைடு தான் நல்லவங்க, Rithanya சைடு தான் நல்லவங்க அப்படின்ற மாதிரி வைக்கவே இல்லை. ரொம்ப பேலன்ஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்களும் சரி, இந்த கேஸை டீல் பண்ணுற ஜட்ஜும் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ஸோ கண்டிப்பாக Rithanya வுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரியா? இது ஒன்று. அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Rithanya வுடைய அப்பாவுடைய பேட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் அவருடைய மனம் ரொம்ப வந்து வருந்துச்சு. அதில் பின்னாடி வந்து ஒரு பல்லி வந்து பார்த்தீங்கன்னா நின்று கேட்டுக்கிட்டே இருக்கும் அந்த இன்டர்வியூ ஃபுல்லாகவே. அதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது யோசிச்சு பாருங்களேன், நிறைய பேர் வந்து அதை கமெண்ட் பண்ணாங்க, ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, கண்டிப்பாக Rithanya வுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ கிடைச்சா சந்தோஷம் தான். நானும் வந்து அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். அதுதான் அந்த டாபிக் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ இது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து வந்து ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்தில் என்ன அதிர்ச்சி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வழக்கறிஞர், அதாவது ஒரு பெண் வழக்கறிஞர் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அதில் என்னென்னா, Rithanya வுடைய குடும்பம் வந்து தவறு பண்ணிட்டாங்க, இந்த வாய்ஸ் எவிடன்ஸ் இருந்துச்சுல்ல, அதை வந்து தெளிவாக அவங்க வந்து ஃபைல் பண்ணி, ஏன்னா அது வந்து ரிப்போர்ட் வந்து வந்துருச்சான், Rithanya ஆடியோ வந்து ஃபேக் இல்லை, அது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்கும் பொழுது எஃப்ஐஆர் வந்து கரெக்டாக போட்டிருக்கலாம். ஏன்னா அவங்க சைட்லேருந்து யோசிச்சு பாருங்களேன், ஒரு பெரும் இழப்பு ஏற்பட்டிருக்கு, அவங்க திங்க் பண்ண கூட டைம் இருந்திருக்காது, டக்குன்னு இந்த மாதிரி ரிப்போர்ட்டை ப்ராப்பராக பண்ணணுன்ற மாதிரிலாம் இருந்திருக்காது. ஸோ அந்த இடத்துல அவங்க கோட்டை விட்டாங்க. அப்புறம் பிரேத பரிசோதனை நடக்கும் பொழுதும் அவங்க சைட்லேருந்து ஒரு மருத்துவரையோ இல்லை அவங்க சைட்லேருந்து ஒரு டீமையோ அவங்க வந்து நியமித்திருக்க வேண்டும், அதை மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த ரெண்டு விஷயம் வந்து Rithanya வுடைய பெற்றோர்கள் தப்பு பண்ணதுனால தான் இந்த கேஸ் வந்து இப்போ இழுத்துட்டு இருக்கு. இல்லாட்டி எப்பயோ இந்த கவின் மற்றும் இந்த ஃபேமிலி கூண்டில் வந்து அடைக்கப்பட்டிருப்பார்கள் அப்படின்ற மாதிரி அந்த பெண் வழக்கறிஞர் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. உண்மைதாங்க, எல்லாமே புரியுது. பட் அவங்க அந்த பதட்டம், பொண்ணை பறி கொடுத்த அந்த ஒரு நேரம், அதெல்லாம் வந்து பார்க்க முடியாதுங்க. அவ்வளோ தூரம் வந்து ஏக்கமாக அவங்க வந்து அதுக்கு தான் அலைஞ்சிட்டு இருப்பாங்களே தவிர இந்த மாதிரி இதை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு எண்ணோட்டம் வந்து கண்டிப்பாக ஓடாது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அது ஓடி இருக்கும்னு நீங்கள் நினைப்பீங்களா? ஆனால் அவங்க பண்ணது தவறு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுதான் நீதிமன்றம் வந்து என்ன கொடுக்க போகிறாங்க நாளைக்கு அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பார்வையாகவும் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இது வந்து Rithanya வுடைய டாபிக். அடுத்து கவினுடைய படுகொலையில் இப்போ ஒரு அதிரடி திருப்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய சகோதரர் ஒருத்தர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, சுர்ஜித்தோடைய சகோதரரை. என்னடா இது முக்கியமாக இவங்களை ஏன் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்ற மாதிரி யோசிப்பீங்க. ஏன்னா அவங்களுடைய அம்மாவையும் அப்பாவையும், அப்பா மட்டும் தான் கைது பண்ணியிருக்காங்க, அம்மாவை கைது பண்ணல. அப்புறம் அவங்க தங்கச்சி யாரோ வந்து அவங்களும் தூண்டுதல் பண்ணியிருக்காங்க, அவங்களையும் கைது பண்ணல. ஸோ அவங்க ரெண்டு பேரும் கைது பண்ணுங்கிறது எல்லாருடைய கோரிக்கையும். அது மட்டும் இல்லாமல் கவினுடைய காதலி தான் அவங்க இந்த மாதிரி பையனை கூப்பிட்டு பேசி கேன்வாஸ் பண்ணி அந்த இடத்துக்கு வர வச்சு கொன்றிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சில தகவல்கள் வந்து வெளிவருது. இதில் எதை நம்புறது, எது ரூமரு, எது உண்மை அப்படிங்கிறது இன்னும் வந்து தெரியல. ஸோ இப்போதைக்கு 3 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்று சுர்ஜித்து, அவங்களுடைய அப்பா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சகோதரன்.
இந்த மூன்று பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி கொலை நடந்தது, இந்த மாதிரிலாம் வந்து பேசி சிபிசிஐடி வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்ணியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் கவினுடைய காதலிக்கிட்டையும் வந்து திடுக்கிடும் விசாரணை நடக்கும். அதில் என்னென்ன தகவல்கள் வரப்போகுது அப்படிங்கிறது தான் மெயின் ஹைலைட்டான பாயிண்ட்டு. ஸோ அது ரூமரா இல்லை நிஜமாவே அவங்க வந்து பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக சோலி முடிஞ்சுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ பார்ப்போம். கவினுடைய கேஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தை நோக்கி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனுடைய டீட்டெயில்ஸும் நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ ஆகஸ்ட் 14 Rithanya வுக்கு என்ன நீதி கிடைக்குது அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்து நான் வந்தவொடனே வீடியோ போடுறேன். Okay, so subscribe and like பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி. Good bye.